அனிச்சை. நன்றாக இருக்கும் வானம் திடீரென மழையை அவிழ்த்து விடுவது. காற்று தன் பிடியை விட்டதும் தன் காதலியான மலை தழுவும் முகில்கள். அதுவரை அழுத குழந்தை அன்னை பார்வையில் காணும் அமைதி. வண்டி பறந்ததும் அதை பிடிக்கப் போவது போல் அதுவும் பறக்கும் சாலையோர மணற்துகள்கள். விழுந்த இலையை இறுக பற்றி அணைக்கும் நிலம். சுடும் எனத் தெரிந்தும் மீண்டும் விளக்கையே சுற்றி வரும் ஈசல் பூச்சி. விளக்கை பார்த்ததும் ஓடி ஒளிந்து கொள்ளும் இருள். மின்னல் கண் சிமிட்டியதும் வானத்தை ஓங்கி அறையும் இடி சத்தம். மலர் இடங்கொடுக்காவிட்டாலும் இதழ் உறிஞ்சும் தேனீ. இயல்பாய் இயங்கிக் கொண்டிருக்கும் இதயத்தையும் சட்டென மெதுவாய் நிறுத்தி பார்க்கும் சில ஞாபக பாடல்கள். காய்ந்து போன புழுதி மண்ணில் சடசடவென வந்த மழையில் மூக்கை துளைக்கும் மண் வாசம். கட்டுக்கடங்காமல் கூட்டத்தில் துளிர்விடும் கண்ணீரை ஓடி துடைக்கும் கைகள். சரியாகவே இருந்தாலும் ஆண் எதிர்பட்டதும் மாராப்பை சரி செய்யும் மாதர் குணம். இதெல்லாம் இயற்கையின் அனிச்சை செயல் என்று நம்பும் நீ உன்னை பார்த்த நொடியிலே எனக்குன்மேல் காதல் வந்ததை மட்டும் நம்ப மறுக்கிறாயே. இதுவும் இயற்கையே.